Tiruppur மாவட்டம் உடுமலை-மூணாறு சாலையானது அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ளது. இந்த சாலையின் வழியாக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களான மூணாறு, மறையூர், காந்தலூர் மற்றும் இடுக்கி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லலாம். விடுமுறை மற்றும் விசேஷ தினங்களில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். தமிழக கேரள எல்லை பகுதியில் உள்ள மறையூர், காந்தலூர் போன்ற பகுதிகளிலிருந்து மருத்துவமனை போன்ற அவசர தேவைகளுக்கு உடுமலை மற்றும் கோவைக்கு செல்வதற்கும், உடுமலையிலிருந்து காய்கறிகள், உணவுப் பொருட்கள், மளிகைப் பொருட்கள் கொண்டு செல்வதற்கும் இந்த சாலை முக்கிய தமனியாக திகழ்கிறது. இந்நிலையில் நேற்று ஆங்கில புத்தாண்டை மகிழ்ச்சியாக கொண்டாட மூணாறு மற்றும் பிற சுற்றுலா தலங்களுக்கு சென்ற ஆயிரக்கணக்கான பயணிகள் வீடு திரும்பும் வழியில் கடும் போக்குவரத்து நெரிசலுக்கு ஆளானார்கள். அடர்ந்த வனப்பகுதியில் சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக வாகனங்கள் நகராமல் நின்றதால் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். சிறு குழந்தைகள், முதியவர்கள் உள்ளிட்ட பயணிகள் வாகனங்களுக்குள் சிக்கி நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இரவு நேரம் என்பதால் பயணிகளின் அவதி மேலும் அதிகரித்தது. போக்குவரத்து காவல்துறையினர் களத்தில் இறங்கி வாகனங்களை மெதுவாக நகர்த்தி நெரிசலை கட்டுப்படுத்த முயன்றனர். சுற்றுலா பயணிகள் கூறுகையில், மூணாறு, காந்தலூர் போன்ற புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களுக்கு தேனி மற்றும் உடுமலை வழியாக மட்டுமே சாலை உள்ளது. kovai, Nilgiri, Erode, Salem, Namakkal, Karur, tiruppur உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அதிகளவு உடுமலை வழியாக செல்லும் சாலையை பயன்படுத்தி வருகிறோம். ஆனால் வனப்பகுதியில் உள்ள சாலை போதிய பராமரிப்பு இல்லாமலும் மிகவும் குறுகலாகவும் உள்ளது. குறிப்பாக தமிழக நெடுஞ்சாலைத்துறையினர் கட்டுப்பாட்டில் உள்ள சின்னாறு பாலம் வரை சாலை விரிவாக்கம் செய்யப்படாமல் இருப்பதால் சாலையின் இரண்டு புறங்களிலும் பள்ளங்கள் உள்ளன. சாலையில் எதிரே வரும் வாகனத்திற்கு வழிவிடும் வகையில் சாலையோரம் பள்ளத்தில் இறங்கும் போது அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றன. நேற்று இரவு அரசு பேருந்து மற்றும் சுற்றுலா வாகனங்கள் எதிரெதிரே வரும் வாகனங்களுக்கு வழிவிடும் நேரத்தில் பள்ளத்தில் இறங்கிய போது விபத்து ஏற்பட்டது. அப்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதன் காரணமாக சுமார் 2 முதல் 3 மணி நேரத்திற்கு மேலாக காட்டு யானைகள் மற்றும் வன விலங்குகள் நடமாட்டம் உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் பயணிகள் கடும் அவதி அடைந்தனர். வரும் மாதத்தில் தொடர் பொங்கல் விடுமுறைக்கு அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வர வாய்ப்புள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட தமிழக நெடுஞ்சாலைத்துறையினர் குறுகலாக உள்ள உடுமலையிலிருந்து மூணாறு சாலையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்காலிகமாக சாலையின் இருபுறமும் வாகனங்கள் செல்வதற்கு ஏதுவாக மண் கொட்டி சமன்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். உடுமலை மூணாறு சாலையில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக சுற்றுலா பயணிகள் 3 மணி நேரத்திற்கும் மேலாக அவதியடைந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.